தென்னிந்திய திரையுலகில் நடித்து வரும் முன்னணி நட்சத்திரங்கள் சினிமாவில் மட்டுமின்றி தங்கள் பிசினஸ்களிலும் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறார்கள். samantha முதல் nayanthara வரை, ramcharan முதல் vijaydevarkonda வரை பலரை சொல்லலாம். பெண்கள் ஃபேஷன் பிராண்டடான சாகியின் இணை நிறுவனர் நடிகை samantha. நோரிஷ் you, sustain card போன்ற பிராண்டுகளிலும் samantha முதலீடு செய்திருக்கிறார். தெலுங்கில் மாஸ் நடிகராக இருக்கும் allu arjun Buffalo Wild Wings என்ற அமெரிக்க ஸ்போர்ட்ஸ் பார் ஒன்றை வைத்திருக்கிறார். raashmika ஒரு முதலீட்டாளர். ஸ்கின் கேர் பிராண்டடான பிளம் நிறுவனத்தின் பிராண்ட் அம்பாசிடராகவும் இருக்கிறார். நிறைய விளம்பர படங்களிலும் நடித்து வருகிறார். vijaydevarkonda R W D Y எனப்படும் தனது ஃபேஷன் பிராண்டை தொடங்கி நடத்தி வருகிறார். ஆண்களுக்கான கைப்பந்து அணியான ஹைதராபாத் பிளாக் ஹாக்ஸின் உரிமையாளராகவும் இருக்கிறார். ஜவான் படத்தின் மூலம் பாலிவுட்டிலும் பிரபலமாகி இருக்கும் nayanthara நைன் ஸ்கின் என்ற சொந்த ஸ்கின் கேர் பிராண்டை அறிமுகப்படுத்தினார். தி லிப்பாம் நிறுவனத்திலும் அவர் முதலீடு செய்துள்ளார். ஆர் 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 படத்தில் நடித்து உலக புகழ் பெற்ற ramcharan கொனிடேலா புரொடக்ஷன்ஸ் என்ற சொந்த தயாரிப்பு நிறுவனத்தை நடத்துகிறார். ஹைதராபாத் போலோ மற்றும் ரைடிங் கிளப் என்ற இரண்டு போலோ அணிகளின் உரிமையாளராகவும் இருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.